ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ சில விடுகதைகள் பார்க்கலாம். கேள்வி இரண்டு, பதிலோ ஒன்று. ஒரு ஒரு விடுகதைக்கும் விடை கண்டுபிடிப்பதற்கு பதினைந்து வினாடிகள் மட்டுமே. கூடுதல் நேரம் வேணும்னா வீடியோவை பாஸ் செய்து பார்த்துக்கோங்க. வாங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போகலாம். நா இனிப்பது எதனாலே? நாய் ஓடுவது எதனாலே? விடை கல்கண்டு, கல்லை கண்டு. வானம் கண்ணீர் விடுவது எதனாலே? பயிர் சிரிப்பது எதனாலே? மழை, மழையாலே. நாளை சொல்வது எது? வேலைக்கு ஓட வைப்பது எது? பதில் கடிகாரம். இரவை பகலாக்குவது எது? படிக்க உதவுவது எது? பதில் மின்விளக்கு. மரம் ஆடுவது எதனாலே? பட்டம் பறப்பது எதனாலே? பதில் காற்று, காற்றாலே. எழுத்து பிறப்பது எதனாலே? கவிதை பிறப்பது எதனாலே? பதில் பேனாவாலே. இருளை விரட்டி விளக்கேற்றுவது யார்? பாட்டி கதைகளின் கதாநாயகன் யார்? பதில் நிலா. முகம் பார்க்க உதவுவது எது? சிரிப்பை இரட்டிப்பாக்குவது எது?
பதில் கண்ணாடி. சமையலுக்கு உதவுவது எது? குளிரை போக்குவது எது? பதில் தீ. மணம் வீசுவது எது? தேனீக்கள் விரும்புவது எது? பதில் பூ. ராஜா ஏறுவது எது? வேகமாக ஓடுவது எது? பதில் குதிரை. பள்ளி முடிவதை சொல்வது எது? கோயிலில் ஒலிப்பது எது? பதில் மணி. காலை பொழுதை தெரிவிப்பது யார்? நிழலை உருவாக்குவது யார்? பதில் சூரியன். தண்ணீரை நாளும் தருவது எது? ஆழமானதும் பயத்தை தராததும் எது? பதில் கிணறு. அதன் நடனத்தாலே கண்களை சுழல வைப்பது எது? பிடிப்பதற்கே ஆபத்தாக இருப்பது எது? பதில் பாம்பு. எலி பயப்படுவது யாரை பார்த்து? இரவில் கண்கள் மின்ன வருவது யார்?
விடை பூனை. ரதத்தை இழுப்பது எது? வேகமாக ஓடும் விலங்கு எது? பதில் குதிரை. மலை மேல் வெள்ளையாயிருப்பது எது? கையில் வைத்தால் கரைவது எது? பதில் பனி. மேகம் சிந்துவது எது? குளம் நிரம்புவது எதனாலே? பதில் மழை. அறிவை தருவது எது? பள்ளியில் முக்கியமானது எது? பதில் புத்தகம். இருளை ஓட்டுவது எது? பூஜை அறையில் வைப்பது எது? பதில் விளக்கு. தேனீக்கள் சேமிப்பது எது? இனிப்புக்கு உதாரணம் எது? பதில் தேன். சாதம் வைப்பது எதில்? குழந்தைகள் பால் குடிப்பது எதில்? பதில் கிண்ணம். மரம் வளர்வது எதில்? குயவர் சக்கரத்தில் உருவாக்குவது எது?
பதில் மண். வாழ்க்கையில் தினமும் நமக்கு துணை நிற்கும் ஒன்று, அது எது? எழுத்துக்களால் எண்ணங்களை வெளிப்படுத்த உதவுவது எது? பதில் கை. எத்தனை ஆன்சர்ஸ் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.